ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹாய், நாங்க ரொம்ப சூப்பரா இருக்கோம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான மாஸான கிளாஸான வீடியோ.
ஏய்,
எல்லாருக்கும் வந்து அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்.
Happy happy Pongal.
ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பொங்கல் ஷூட் பண்ண போகிறோம். அது வந்து ரொம்ப ஒரு சரியான ஃபன் ஃபீல்டான இருக்க ஒரு பொங்கல் ஷூட்டு தான் அது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நாங்கள் என்னென்ன அலப்பறெல்லாம் பண்ணுறோன்னு பாருங்கள்.
Yes, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானும் அர்ஜுனும் ட்ரெடிஷ்னலாக அவுட்ஃபிட்ல வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ண போறோம்.
எஸ், சேம் அதே மேக் வளகாப்பு இல்லை, அதுக்கப்புறம் பொங்கல் ஷூட் ஒன்று பண்ணோம்.
எப்போ கூட்டு லாஸ்டா வளகாப்புக்கு பண்ணது ஒரு ரெண்டு பேரும்
அதுக்கு முன்னாடியோ, ஆமாம் ஆமாம், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பண்ணோம்.
குத்தி போடுவேன்.
லாஸ்ட் டைம் வந்து கவிதா மேக்கப் ஆர்டிஸ்டரி பண்ணாங்க. இந்த வாட்டி வந்து தியா மேக்கப் ஆர்டிஸ்டரி. அவங்க வந்து இங்கே காஞ்சிபுரம் தான். லாஸ்ட் டைம் வந்து ஜீவிதாவுக்கு வந்து இந்த மடிசாரெலாம் கட்டி இந்த மாமி கெட்டப் பண்ணாங்கல்ல, அவங்க தான் இந்த வாட்டி பண்ண போகிறாங்க. ஸோ கேமராமேன் யாருன்னு பார்த்தா the great விவி உட்காந்துருக்காரு. அவன் தான் நம்ம பையன், நம்ம தம்பி. அவன் தான் கேமரா ஒர்க் பண்ண போகிறான். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக செம்ம ஃபன்னாக இருக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோடா? என்னடா 3 கரும்பு எவ்வளோடா? அந்த 150.
170 ரூபா கொடு, 10 ரூபா கம்மியாக
ஆ
வாங்கி இந்த வெயில் இருக்க அசல் வராது எங்களுக்கு.
150 ரூபா போட்டுங்கக்கா. இங்கே பாருங்க, அங்கே அந்த ஆயா 50 ரூபா தான் சொன்னுச்சு. ஆ, இந்த பானை?
என்ன லேண்ட்ஸ்கேப்பா?
ஆமாம், அந்த பானை. அண்ணா பானை எவ்வளோண்ணா? பானை பானை இது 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 ஆமாம், ரேட்டு பார்த்து சொல்லுங்கண்ணா.
இது 400 ரூபாமா அது.
பா
சூப்பரா இருக்கு பெயிண்டிங்.
ஆ ஓகே.
எப்படி கவுத்துக்கோ?
ஹெல்மெட் போட, ஹெல்மெட்
ஹெல்மெட் இல்லைல்ல, இதை கேட்டு புத்தா நான் புரியுதான்.
ஹெல்மெட் பதிலாக போட்டுக்காத. அப்படியே அப்படியே கரும்பு பானையெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு கைஸ்.
தாண்டி
ஒரு கேமராமேனை மட்டும் யூஸ் பண்ணல, எல்லாமே யூஸ் பண்ணிட்டோம். பாத்ரா தோங்க அரிக்கிண்டா டேய். ஓகே கைஸ், இங்கே பாருங்க, பானை வாங்கிட்டு வந்திருக்கோம். அடுத்தது கரும்பு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
கரும்பு
ஸோ இதுக்கப்புறம் போயிட்டு நம்ம வந்து லொக்கேஷனில் செட் பண்ண எல்லாத்தையும்.
நீங்க வச்சிருக்க பிளவுஸே போட்டுட்டு அந்த சாரி போட்டுருங்க. இது செட் ஆகுதான்னு மட்டும் பாருங்க.
என்னாச்சு இது? அது புஃப்னு இருக்கிறதுக்கா?
புக்குன்னு இருக்கு பட்டிருக்கேன்டா. இங்க பாரு, இங்க பாரு, இப்படி வந்து உள்ள பாரு, கூடார மாதிரி இருக்குது.
எதையும் சொல்லு. ஆ, உள்ள பார்க்கவா?
அந்த நாம இப்படி நிக்கிறப்போ,
ஆ
நாம இப்படி நிக்கிறப்போ புப்புன்னு வந்து இருக்கிறதுக்காக.
சரி சரி, ஓகே.
ஸோ நம்ம வந்து ஒரு மாடல் இப்போ ட்ரை பண்ணலாம். அது செட் ஆனிச்சுன்னா அதே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இல்லைன்னா நம்ம அப்படியே வந்து நார்மல் ட்ரெடிஷ்னல் வேர்க்கு போயிடலாம். நான் போய் செக் பண்ணிட்டு வரேன்.
ஓகே. ஒரு கேமராமேனை ஆர்டிஸ்டாக மாற்றிட்டேன் பாரு நான். இது வேற லெவல் பண்ணுறீங்க ரெண்டு பேரும்.
நாங்கெல்லாம் பட்டி பார்ப்போம்,
ஆமா,
ஏ அவன் ஏதோ பண்ண போகிறேன் அங்கே வேறு.
அவன் ஆர்டிஸ்ட் இருந்தா இப்போ கோடு ஃபைண்ட் பண்ண
என்னடா பண்ற இஷ்டத்துக்கு?
பட்டை அடிக்கிறான்.
பூசுவோம் பட்டை.
எங்கேயாச்சும் ஒரு மாதம் என்ன பானை பெயிண்ட் அடிச்சாவாச்சும் வருமானம் வந்துருவாங்க.
அது அது என்ன சாமி பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க?
இது இருக்கோம், தூங்க வைக்க போகிறோம்.
தூக்கம் வந்துருச்சா அதுக்கு? ஆ
ஹரி மாதிரியே இருக்கவும் டக்குன்னு போய் ஒட்டிக்கிட்டா.
ஆ டக்குனு மாட்டிக்கிச்சு. ஓகே.
யாருமா அது?
யாரும்மா அது?
யார் அது?
தெரியல, பூச்சிக்கார்
யுவி.
சரி வாங்க போகலாம்.
பூச்சிக்கார். போலாமா?
போகலாமா?
இந்த ஷூட் பார்த்தீங்கன்னா சடனாக நாங்கள் பிளான் பண்ணது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொங்கல் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு யுவி கேட்டாங்க. சரி ஓகே பண்ணலாமே டக்குன்னு வந்து அவங்களும் ஓகே சொன்னாங்க. சரி ஒரு மாதிரி 3 பேருமே வந்து இந்த மைண்ட் செட்டில் இருந்தனால உடனே பண்ணியாச்சு. நாங்கள் வந்து மாடியில தான் ஷூட் பண்ணலாம்னு நினச்சோம். இப்போதான் போய்
மாடியிலையும் பண்ணலாம்லடா.
பண்ணலாம் பண்ணலாம்,
மாடியிலையும் பண்ணலாம். அதே செட்டப்பை தூக்கிட்டு வந்துட வேண்டியதுதான். என்னன்னா அங்கே செட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏன்னா அது ஃபுல்லாக காடு மாதிரி இருக்குது.
இப்போ டேரக்டர் போய் பார்த்துட்டு வந்துடுவாரு. பார்த்துட்டு லொக்கேஷன் ஓகேனா ஓகே சொன்னா அங்கே செட் பண்ணுவாங்க.
இல்லை ஆக்சுவலாக அது வந்து ஃபுல்லாக காடு மாதிரி பச்சை கிரீனிஷாக இருக்குது. அதில் பானையை வச்சு செட் பண்ண முடியுதான்னு பார்க்கணும். அப்படி அங்கே செட் ஆகலை அப்படின்னா நம்ம மாடியிலே எடுத்துக்கலாம். மாடியிலே சிம்பிளாக எடுத்துக்கலாம்லடா, நீட்டாக இருக்கும்.
எடுத்துலாம்.
மாடியிலே எடுத்தாலும் நீட்டாக தான் இருக்கும். ஸோ எங்கே எடுக்கிறோம் அப்படிங்கிறத இனிமே தான் பார்க்கணும்.
ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, எது சூப்பரா இருக்கோ நம்ம வந்து அதுலேயே போயிடலாம்.
மேக்கப் பக்கா வந்துடும், கேமரா ஒர்க் பக்கா வந்துடும். லொக்கேஷன் தான் இப்போ நமக்கு இடிக்குது. அதை மட்டும் பார்த்தாச்சு ஆல்ரெடி பார்த்துட்டு வந்தேன்.
டைரக்டர் சார் போய் பாருங்க சார் லொக்கேஷனை.
மறுபடியும் போய் பார்க்கணும். Jeevitha, என்ன மாதம் ரெடி ஆகிட்டு இருக்கியா?
ஆமா ரெடி ஆயிட்டு இருக்கேன். என்னடா இருடா கொஞ்சம் காயட்டும்னு சொன்னாங்க, அதனாலதான் கண்ணை மூடிடுங்க.
என்ன சரி ஓகே. வண்டி அந்த சைடு வந்து வண்டியில் வந்துக்கலாம். கைஸ் இப்படி தான் நாங்கள் வந்து ஸ்பாட்டு, அதாவது ஷூட் எடுக்கிற ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஆக்சுவலாக இது கரெக்டாக நாங்கள் போய் ஷூட் எடுக்கலாம் அப்படிங்கிற டயத்தில் மழை வர ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்க, மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ ப்ரோ, மழை வர ஆரம்பிச்சிருச்சு ப்ரோ. ஓகே காய்ஸ், நம்ம இப்போ வந்து ஷூட்டுக்கு ரெடி ஆகியாச்சு. ஆல்மோஸ்ட் பானை கரும்பு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இதை தூக்கிட்டு போகிறதுக்குள்ளேயும் தான் மூச்சு வாங்குது. என்னடா கை வலிக்குது.
கை வலிக்குது.
முன்னாடி ஒரு பானை போய்கிட்டு இருக்கு பாருங்க. என்ன இது?
சூப்பர், ரெண்டு பானை.
வந்துட்டான் வந்துட்டான், என் தளபதி வந்துட்டான். அதுக்கும் மேக்கப்பா?
ஆமா அதுக்கு லைட்டா. அப்புறம் நீயும் நானும் மட்டும் ஜம்முன்னு இருக்கோம். எப்படி குட்டிமா?
சூப்பரா இருக்கு.
அது சிரிங்கடி.
அது இங்கே பாரு, எப்படி இப்போ சிரிப்பாங்க.
அது எப்படி சிரிப்பாங்க?
இங்கே பாரு.
அப்பு
ஆதே
ஆ இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஆமா பாரு.
ஆ காமிங்க. ஆ ஆ இங்க பாரு.
நீ காட்டு விளையாடி தங்கம். லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம். லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக் அப்படிக்காத.
லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம்.
காட்டுங்க சாமி.
இருங்க இருங்க,
எங்க
ஒன்றும் பண்ணல.
ஆ அவ்வளோதான் சும்மா. எப்படி பண்ண ஆதிரா? ஆமா.
ம் ம்
அப்படியே போட்டு விட்டுங்க, போட்டு
Super super.
அவ்வளோதான், ஐலாஸ் ஐலாஸ் அவ்வளோதான். ஏய்
எப்படி
செம்ம செம்ம அழகா இருக்கு.
அவங்க அவ்வாக்காக தான் இப்ப பாப்பாக்கு.
இங்க சரி சரி சரி, கிளம்புங்க கிளம்புங்க, நல்ல நேரத்துல கிளம்புங்க.
சரி வாங்கடி போல. அவ்வாக்கு பாய் சொல்லிடு.
பாய்.
கையில வச்சுக்கோ, கையில வச்சுக்கோ.
திறந்து நீயா போட்டுறக்கூடாது.
இது திறந்து இவளே போடணுமாண்டா கடவுளே.
போட்டுக்க, கொஞ்சோண்டு போட்டுட்டு கொடுத்துரு.
போட்டு தொலை.
அப்பா கிளம்ப போறான்.
ஆ
வாயில
அவ்வாக்கு போட்டு விடுறா. பல்லு விளக்குதேடா.
வந்துரு வந்துரு.
பார்த்து வா, விழுந்துடாம
ம்
வா வா, பார்த்து பார்த்து.
அதான் நீனு பத்திரம்.
கைஸ் நாங்கள் மேக்கப் போட்டாச்சு, ஆதிராவுக்கும் மேக்கப் போட்டாச்சு. இதான் கைஸ் ஆக்சுவலாக அந்த லொக்கேஷன். ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த சைடும் வரலாம் வா, இது கொஞ்சம் காடாக தான் இருக்கும்.
நான் இப்போதான் நம்ம தெருவில் நம்ம ஏரியால தான் இருக்கு. அதுவே இப்போதான் வரேன்.
போ போ. தலைவன் கரும்பு திங்க போகிறேன்னு நினைக்கிறேன், உடச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன தலைவா,
இது எப்படி ரீச் ஆகும்?
என்னடாச்சு
எவ்வளோ தூரம் வைடு வைக்கிற காட்டு?
அப்போ இங்கே பாரு.
என்னடாச்சு?
Full wide வை, full wide வை, full wide வை, full wide, full wide வாயா.
காட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டேய்
இந்த காட்டு.
அது இங்கே பாரு.
ஐயா ஆமா, ஒண்ணுமா என்னாச்சு? நோ எதுக்கு நோ இப்போ?
ஏன் எதுக்கு நோ? தேவையில்லாத நோ.
ஆதிரா
என்னாச்சு ஆதிரா, என்னத்துக்கு நோ இப்போ? கொடு அப்பாட்ட கொடு பாப்பா, கொடுப்பா அப்பாட்ட கொடுப்பா. சரி வச்சுக்கோ வச்சுக்கோ.
பஸ் உக்காரா சும்மா.
ஆதிரா அழகா இருக்காடா.
சூப்பராக இருக்கா ஆதிரா, அழகாக இருக்கு ஆதிரா.
சிரிப்பா ஆதிரா.
சரி எப்படி சிரிப்பாங்க? இங்கே வேறு எப்படி சிரிப்பாங்க?
எப்படி சிரிப்பாங்க? ஐயோ கையால விடக்கூடாது.
ஐயோ எப்படி சிரிப்பாங்க?
ஆயிப்பல. எப்படி சிரிப்பாங்க?
கூப்பிட்றா யுவராஜ்.
அது அது
என்னடா நல்லா இல்லையா?
அப்படியே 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 ஒன்று ஒன்று.
அதுக்கு அங்கே பாரு யுவராஜ்,
அது அது டாய். அப்படியே
யுவராஜ் யுவராஜ் பாரு, யுவராஜ் இங்கே பாரு. இது கிண்டுப்பா கிண்டுப்பா கிண்டுப்பா, வா விடு.
கிண்டு வா, கிண்டலாம்.
கிண்டு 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 கிண்டு. ஆ
அது
அது அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
அங்கே பாரு, இங்கே பாரு ஆதிரா பாரு, ஆதிரா பாரு.
அதுமா
ம் ஆ கிண்டு.
அப்ப அங்க பாரு.
அது
ஒரே பொங்கல் நிறைய வந்துருச்சேப்பா.
இரு இரு இரு, இப்படி வச்சுக்கோ. இங்கே பாரு, அது இங்கே பாருப்பா. ரெடியா? இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு,
அப்படியே அப்படியே ஒன்
அப்ப இங்க பாரு, இங்க பாரு.
இங்கே பாரு.
அந்த இதுல கொஞ்சம் ஃபீல் பண்ணுற.
எப்படா ஃபுல்லாக வைடாடா?
இல்லை இல்லை, போர்ட்ரேட் தான். கொஞ்சம் லைட்டாக கிட்ட கிட்ட வச்சிரு. ஆஹா, அது இல்லை பானை.
கரும்பு தின்றான் மனசாட்சியே இல்லாம. நான் முதலையும் வாங்கினேன் அந்த அடி கட்டையை தான் கொடுத்தான். சரி இப்பயாவது ஒரு கடி கடி போடுவாங்கன்னா இப்பயும் கட்டை தான் தரான். மேலெல்லாம் நல்லா உரிச்சு டெம்ப் தேத்துறான் பக்கத்துல உள்ளவங்கள. என்னென்ன பண்றா பாருங்க. வாடா போட்டோ ஷூட் எடுக்க வந்துட்டு தின்றான் நல்லா.
அப்படியே
ஏய் நல்லா புரி, பென்சில் பிடிக்கிற மாதிரி. அப்படி இப்படி அப்படிதானே கிண்டுவாங்க. அரமண்டலு. ஏய் ஓரளவு இருட்டானோடனே கிளம்பிடலாம். ஏன்னா எது எது எங்கே இருக்குன்னே தெரியாது.
ஆமாம் ஆமாம், போயிடலாம் போயிடலாம்.
என்ன
ம்,
கைஸ், உங்களுக்கு கரும்பு வேணுமா கைஸ்?
சூப்பராக இருக்கும்.
எது எது எங்க இருக்குன்னா
பொருள்லாம் சொல்கிறாரு.
தெரியுதாடா ஏதாவது?
தெரியுது தெரியுது.
ஜீவிதா, என்ன ஜீவிதா?
சொல்லுங்க. சட்டி முட்டையெல்லாம் கிளப்பிட்டு கிளம்புறோம். ஃபோட்டோ ஷூட்
போ போ, முள்ளு முள்ளு முள்ளு. என்னது?
முடிச்சாச்சு.
ம்
அதனால இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஜாமான்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிறோம்.
ம்
இருட்டிருச்சு வேற, அதனால ஆல்மோஸ்ட் எடுத்துட்டோம். இன்னொரு சூப்பராக வந்திருக்கு, செம்மையாக வந்திருக்கு.
நல்லா வந்திருக்கு அவுட்டு. ம் பார்த்து வா.
ஆமாம், பயந்துட்டேன். சரி, எங்கே பார்த்தாலும் எனக்கு எங்கேயோ பூச்சிப்பட்டை வர மாதிரியே இருக்கு. அதனால தெரிலடா, வா வீட்டுக்கு போகலாம்.
ஏன்டி இப்படி? ஓகே கைஸ், ஜீவிதாவுக்கு மறுபடியும் ஷூட்டு, பிரைடல் ஷூட்டு. அதாவது மேக்கப்பு, அந்த ஜுவல்லெல்லாம் வந்து நல்லா காட்டணும்னு மறுபடியும் எடுக்கிறோம்.
ஜுவல்லாம் நாங்கள் கவர் பண்ணல. ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேரும் couple போஸ் எடுத்தனால பெருசாக அதெல்லாம் காட்ட முடியல.
இருட்டிருச்சு, அதுதான் பிரச்சனை.
இல்லை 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 இல்லை
சாரிப்பா.
இல்லை இல்லை, கரும்பு உங்களுக்கு.
பயந்துட்டே ஜீவிதா?
ஆமாம், என்னமோ பெருசாக விழுந்துருச்சுன்னு நினைச்சேன்.
ஓகே, தலைவன் டயர்டாகாமல் எடுத்துட்டு இருக்கான் தலைவன்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அப்படியே இருங்க. இல்லை, காலில் கம்பல் போகிற மாதிரி போடுங்கக்கா. ரெண்டு கையில்.
ஏ கரும்பு நான் சாஞ்சிச்சானா?
நீ எங்கடா எங்கேயும் எங்கேயும் அலைஞ்சிட்டே இருக்க?
இல்லை, ரொம்ப டவுன் பண்ணாதீங்க.
கரும்பு சாஞ்சிச்சுப்பா.
ஆமாம்,
அப்படியே அங்கே பாருங்க. ஓகே, ரைட்.
சச்சோ.
ஆளாளுக்கு ஒவ்வொன்று பண்ணுறான். ஏன்டா
ஒருத்தன் என்னன்னா எல்லாம் எல்லாம் எல்லான்றான், என்னத்த கிரீன் கிரீன் கிரீன்றான் ஏலே.
இவன் இங்கிட்டு கெல்வின் அட்ஜஸ்ட் பண்ணுறான், இங்கே ஒருத்த லைட் அட்ஜஸ்ட் பண்ணுறான்.
ஆனா இந்த Arjun சும்மானே இருக்க மாட்டான். போட்டோகிராஃபர் எடுக்கிற கலரை விட்டுவிட்டு எல்லோ எல்லோ எல்லோன்ட்டே இருக்கான்.
எப்படி இருக்கு?
ரைட்டே போகலாம் உங்களுக்கு.
ஏரியா ஏரியா எடுத்த போட்டோ காட்டியா?